பெரிய மிஸ்டேக் ட்ரம்ப் பண்ணுறது என்ன, பிரேசிலில் பகச்சிக்கிட்டது. பிரேசிலில் வந்து நீ எங்கிட்ட வரலன்னா அவ்வளோதான், அவனை தொலைச்சிடுவேன்னா நீ எங்கே வேணா போ, லூலு வேணா சொல்லிட்டு நீ எங்கே வேணா போ, நான் உங்ககிட்ட வரமாட்டேன், எனக்கு உண்மையான நண்பன் யாருன்னா இந்தியாவும் ரஷ்யாவும் தான், நான் அந்த பக்கம் போகிறேன்னு சொன்ன உடனே இப்போ என்ன மக்களுக்கு என்ன ஆச்சுன்னா, இவர் நினச்சது ஒரு பயமுறுத்தினா எல்லாரும் அடி பணிஞ்சிருவாங்கன்னு நினச்சாரு. எல்லாரும் திரும்பிக்கிட்டு இல்லை இல்லை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு. இப்போ என்ன ஆச்சுன்னா, அமெரிக்காக்குள்ளேயே இருக்கிற அமெரிக்கர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க எல்லாரும் என்னன்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு இங்கேருந்து ஒரு பிரெட் போது வச்சுங்களேன், இத்தனை நாள் 30 ரூபாய் கிடச்சிருந்துச்சு, அவர் 50% போடுறாரு. 30 ரூபான்றது 45 ரூபா ஆகும். யார் தலையில் போய் விடியும்? அது ட்ரம்ப் தலையில் விடாது, அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே சாதாரணமாக இருக்காங்க பாருங்க, அவங்க தான் வந்து அவங்க தலையில் விடிய போது. மிகப்பெரிய உதாரணம் என்னன்னா பிரேசில்லேருந்து வந்து வர்ற மாட்டுக்கறி இருக்குது பாருங்க, அதுதான் வந்து அமெரிக்கர்களோட அன்றாட வாழ்க்கையின் முறை. அவங்களால பீஃப் இல்லாமல் ஒரு நாள் கூட இருக்க முடியாது. பிரேசில்லேருந்து வர்ற பீஃபுக்கு டேக்ஸ் போட்டிருக்காரு. அவன் பிரேசில் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் வாங்கினா வாங்கல, எங்கள் ஊர் பக்கத்து பக்கத்து ஊர் நான் அங்கே கொடுத்துக்கிறேன்னாங்க. இப்போ அமெரிக்கர்களுக்கு பிரச்சனை, பீஃப் கிடைக்காது, கிடைச்சாலும் விலை அதிகம். அந்த கோவம் யார் மேலே வரும் அமெரிக்கர்களுக்கு? எல்லாம் ட்ரம்ப் மேலே தான் வரும். ஸ்மூத்தாக போயிட்டு இருந்துச்சு. அந்த நாட்டை தொடர்றதுக்கு யாராலையும் முடியாதுன்றது தான் உண்மை. 25 ட்ரில்லியன், நம்ம இப்போ தான் 5க்கு போயிட்டுருக்கோம். 25 ட்ரில்லியன். இதுக்கு அடுத்து நமக்கு அடுத்தது இருக்கிறது வந்து இப்போ ஜப்பான் தாண்டிட்டோம். இப்போ அடுத்தது வந்து ஜெர்மனி, அதுக்கப்புறம் இது சைனா, சைனாக்கு அப்புறம் சைனா வந்து 12-13 ட்ரில்லியன், US 25 trillion. அதாவது யூஎஸோட அந்த ஜிடிபியை வந்து நம்ம கிட்ட கூட போக முடியாது. ஆனால் அது இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து எடுத்து நல்ல பெரிய லெவலுக்கு போகிறத விட்டுட்டு நல்ல ஒரு பானை வந்து நல்லா பொங்கி வரும்போது கீழே போட்டு உடச்சி உலக நாடெல்லாம் கெட்ட பேர் வாங்கி உள்நாட்டிலையும் கெட்ட பேர் வாங்கி வந்து மோடி அவர்கள் ராஜதந்திரன்றது இப்போ இத்தனை நாள் ஜாலியாக சொல்லிட்டாங்களே, ஊர் ஊராக சுற்றினாரு, என்ன பண்ணிட்டாரு எல்லாம் கேட்டாங்களே. இப்போ தெரியுதுங்களா ஒவ்வொருத்தரோட இதுவும், ஒரு ஒருத்தர் எந்திரிச்சு நாங்கள் இந்தியா கூட தான் இருப்போம், இந்தியா கூட தான் இருப்போம். இதுதான் மோடி அவர்கள் சாதிச்சது இத்தனை நாளாக. அதனால உள்ள வந்த இன்கம் பார்த்தீங்கன்னா 12 லட்சம் கோடி கிட்ட, இவர் செலவு பண்ணது 2500 கோடி, உள்ளே வந்து 12 லட்சம் கோடி. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, மோடி போயிட்டு வந்து என்ன சாதிச்சார் அப்படின்னாங்க. தமிழக முதல்வர் போய் என்ன சாதிச்சுன்னு யாரும் கேட்க மாட்டாங்க, எல்லாம் மோடி பக்கம் தான். இப்போ ஒரு மோடி ஒரு தீர்க்கதரிசி, உலக தலைவரில் ஒருத்தர் ஆனதுன்றதுனால இப்போ மறைக்க முடியாத உண்மையாயிடுச்சு.